சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ATM கார்டு பயன்படுத்தும் வாடிக்கையாளராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு புதிய அறிவிப்பு, முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அதான் நியூவாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு போயிடுங்க. இப்போ வாங்க ATM கார்டு வாடிக்கையாளர்களுக்கு எந்த வகையான அறிவிப்பு வெளியாயிருக்குன்னு பார்த்துடலாம். சில நேரங்களில் ATM இயந்திரத்திலிருந்து நீங்கள் பணம் எடுக்கும் பொழுது வங்கி கணக்கிலிருந்து பணம் எடுக்கப்பட்டுவிடும். ஆனால் இயந்திரத்தில் பணம் வராது. இவ்வாறு நடக்கும் பொழுது நமக்கு வங்கி கணக்கில் ஐந்து நாட்களுக்குள் மீண்டும் அந்த தொகை வந்துவிடும். ஒருவேளை அவ்வாறு வராமல் போய்விட்டால் ஐந்து நாட்களை தாண்டிய ஒவ்வொரு நாளுக்கும் ரூபாய் நூறு வீதம் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும். இன்கேஸ் ATM இயந்திரத்தில் இருந்து உங்கள் பணம் கையில் வராமல் போனால் என்ன செய்யணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. முதலில் நீங்கள் ATM இயந்திரத்தின் எண்ணை குறித்து வைத்து கொள்ள வேண்டும். அடுத்து ATM பரிவர்த்தனை ரசீதை எடுத்து வைக்க வேண்டும். சில நேரங்களில் சில ஏடிஎம்களில் ரசீது வராமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போது உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்த பரிவர்த்தனை தொடர்பான குறுஞ்செய்தியை காட்ட வேண்டும். பிறகு உங்களுடைய வங்கிக்கு உடனடி கஸ்டமர் கேர் மூலம் புகார் அளிக்க வேண்டும். உங்களுடைய அக்கவுண்டில் இருந்து பணம் எடுக்கப்பட்டது தெரிந்தால் மட்டுமே அவர்கள் அதனை மீண்டும் உங்களது வங்கி கணக்கிற்கு அனுப்ப முனைவார்கள். நீங்கள் ஆதாரங்களை வழங்கிய பிறகு குறிப்பிட்ட காலத்திற்குள் வங்கி டெபிட் செய்யப்பட்ட தொகையை திருப்பி தரவில்லை என்றால் முதலில் நீங்கள் வங்கியின் உள் ஒம்புட்ஸ்மேன் அதிகாரியை அணுக வேண்டும். ஒவ்வொரு வங்கிக்கும் ஒரு பிரத்யேக அதிகாரி மற்றும் உள் ஒம்புட்ஸ்மேன் அலுவலகம் உள்ளது. வங்கிக்கு எதிராக புகார் செய்ய அந்த வங்கியின் கீழ் உள்ள குறைதீர்ப்பாளர்களின் அதிகாரியை நீங்கள் அணுகலாம். அங்கு உங்களுக்கு பலன் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் இணையதளம் மூலமாக இந்தியன் ரிசர்வ் வங்கியின் ஒம்புட்ஸ்மேன் அமைப்பை தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலம் கண்டிப்பாக வங்கி கணக்கில் இருந்து எடுக்கப்பட்ட பணம் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அனைவருமே அனைத்து விதமான ATM கார்டெலாம் வச்சுருப்போம். அதை வச்சு நம்ம ஏடிஎம்மில் பணம் எடுக்கும் போது உங்களுக்கு டெபிட் ஆயிடுச்சு அப்படின்னு மெசேஜ் வந்திருக்கலாம். ஆனால் ஏடிஎம்ல இருந்து பணம் நீங்கள் எடுக்காமல் இருக்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் பேங்க்கில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பணம் ஐந்து நாட்களுக்குள்ளே உங்களுக்கு உங்களோட அக்கௌண்ட்க்கு வந்துடும். இன்கேஸ் வரலை அப்படின்னா அதற்காக தான் இப்போது இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன பண்ணணும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த முறை அனைத்துமே நீங்கள் பின்பற்றி புகார் அனைத்துமே உங்களோட பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கல அப்படின்னும் போது பேங்க்லேயே ஒம்புட்ஸ்மேன் சொல்லி ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க யாருன்னா உங்களுக்கு அந்த பேங்க்கில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது, ப்ராப்பராக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல, அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்னாலும் நீங்கள் அங்கே ரைஸ் பண்ண முடியும். அந்த இடத்துல உங்களோட புகாரை சொல்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு உங்களோட கொரியை வந்து தீர்த்து வைப்பாங்க. உங்களோட பணம் அப்படிங்கிறது கிடச்சிரும். அப்படியும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஆர்பிஐயோட இணையதளத்தில் ஒம்புட்ஸ்மேன் அமைப்பு அப்படின்ற ஒரு அமைப்பை தொடர்பு கொண்டு அது மூலமாக நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்க்கு அந்த பணம் என்கிறது வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஏடிஎம் பயன்படுத்துவோருக்கு இருக்கிற இரண்டு முக்கிய அறிவிப்புகள். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது தெரிஞ்சு பயனடையட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.